வணக்கம். இது Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா ஜாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற இலங்கையின் முக்கியஸ்தர்களுக்கு சிக்கல், தொடரப்போகும் கைதுகள். அவலத்தின் உச்சம், செம்மணியில் மீட்கப்பட்ட சிறுமிகளின் சிறுவளையல் கால்சங்கிலிகள். திரைப்பட பாணியில் குற்ற செயலில் ஈடுபட்ட பெண் கைது. தேசபந்து தென்னக்கோன் பதவி நீக்கம், மஹிந்த தரப்பு கடும் எதிர்ப்பு. காரில் அனுரவின் புகைப்படத்தையொட்டிய நபர் செய்த மோசமான செயல். நூற்றுக்கணக்கான பாடசாலைகளை மூடுவதற்கு தயாராகும் அரசு. யாழ் உள்ளிட்ட சில பகுதிகளைச் சேர்ந்தவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயாராகுங்கள், இல்லாவிட்டால் தடை, எச்சரிக்கும் ட்ரம்ப். தொடர்வன விரிவான செய்திகள். எவ்வாறான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் கைது நடவடிக்கை தொடரும். நாட்டில் உள்ளவர்கள் மாத்திரமன்றி வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற முக்கியஸ்தர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்று அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சில பிரபலமானவர்கள் கைது செய்யப்படுவது அவர்களது முகத்தையும் பின்புலத்தையும் பார்த்து அல்ல, முறையாக முன்னெடுக்கப்படும் விசாரணைகளூடாகவே இந்த கைதுகள் இடம்பெறுகின்றன. எனவே எதிர்க்கட்சிகள் இவ்வாறான விமர்சனங்களை முன்வைத்தாலும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவது இடைநிறுத்தப்பட மாட்டாது. மத்துகமவில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததன் காரணமாகவே ஜகத் விதானகேயின் மகன் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கின்றார். அவர் மீதான விசாரணைகள் கடந்த இரு மாதங்களுக்கு முன்னரே ஆரம்பமாகிவிட்டன. அந்த விசாரணைகளுக்கு அமையவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்ற மற்றும் போலீஸ் விசாரணைகளில் எந்த வகையிலும் அரசியல் தலையீடு இல்லை. தற்போது மீண்டும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பேச தொடங்கியுள்ளனர். அரசாங்கத்தின் மீது எவ்வாறான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டோருக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். நாட்டில் உள்ளவர்கள் மாத்திரமன்றி வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றவர்களும் கைது செய்யப்படுவர். இந்த செயற்பாடுகளுடன் கடந்த கால அரசியல் பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் என்று ஒன்றுடன் ஒன்று தொடர்புள்ளது. அரச பொறிமுறையின் சில கட்டமைப்புகளும் இவற்றில் தொடர்புபட்டுள்ளன. அதற்கமைய போலீஸ் புலனாய்வு பிரிவு, நீதித்துறையை சார்ந்தவர்களும் கைது செய்யப்படலாம். எனவே இது சாதாரண விடயமல்ல. இவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் போது எதிர்க்கட்சிகள் அதிலும் அரசியல் லாபம் தேட முயற்சிக்கலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது நாற்பத்தி ஆறு சான்று பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் புதைகுழியிலிருந்து இதுவரை நூற்று ஒரு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினமும் அகழ்வு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படவுள்ளன. செம்மணி மனித புதைகுழிகளிலிருந்து நேற்று மதியம் பதினோரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் முதலாம் கட்டமாக ஒன்பது நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டமாக இருபத்தி ஒரு நாட்கள் வரை இடம்பெற்ற அகழ்வில் நாற்பத்தி ஆறு சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. இதுவரை சிறுவர்களின் பாடசாலை புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை, காற்சங்கிலி, சிறு வளையல்கள், இரும்பு கட்டிகள், போத்தல், பாதணிகள், சிறுமிகளின் ஆடைகள், கற்கள், பிளாஸ்டிக் மாலை உள்ளிட்ட நாற்பத்தி ஆறு சான்று பொருட்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. குழந்தையின் விளையாட்டு பொம்மைகளுக்குள் சூட்சுமமாக போதைப்பொருள் கடத்திய பெண்ணொருவர் சீதுவை பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சீதுவ ராஜபக்சபுர பகுதியில் சனிக்கிழமை காலை போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படையினரால் நடத்தப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் உள்ள விடுதிகளை போலீசார் சோதனை செய்த போது ஒரு அறையிலிருந்து பெண்ணொருவர் குழந்தையொன்றுடன் சந்தேகத்திற்கிடமான முறையில் ஒரு பொம்மையை எடுத்துக்கொண்டு செல்ல முற்பட்டிருந்தார். அதன்போது சந்தேகத்தின் அடிப்படையில் பொம்மையை பரிசோதித்ததில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப்பொருள், கேரள கஞ்சா மற்றும் ஒரு மின்னணு தராசு ஆகியவற்றை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட தீவிர பரிசோதனையில் குறித்த பெண்ணின் உடலில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பல ஐஸ் பாக்கெட்டுகளையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடையவர் என்று தெரிய வந்துள்ளதுடன் இவர் தனது குழந்தையை பயன்படுத்தி இந்த போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சீதுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட தேசபந்து தென்னகோனை முழுமையாக நீக்கும் பிரேரணை மீதான விவாதம் ஆகஸ்ட் நடைபெறும் என்று இலங்கை நாடாளுமன்றத்தின் தகவல் தொடர்புத்துறை அறிவித்துள்ளது. தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா பதவியிலிருந்து நீக்கும் பிரேரணை மீதான வாக்கெடுப்பு தொடர்பாக எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளிடையே சர்ச்சைக்குரிய சூழ்நிலை எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்புடைய பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிக்க முடிவு செய்துள்ளதாகவும் இது தொடர்பாக அவர்கள் இன்னும் இறுதி முடிவை எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொடர்புடைய பிரேரணைக்கு எதிராக வாக்களிக்கும் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட வராத எம்பிக்கள் உட்பட அனைத்து எம்பிக்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் வாக்களிக்க வேண்டும். இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டால் ஜனாதிபதி தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புகைப்படம் மற்றும் தேசிய மக்கள் ராணுவத்தின் சின்னம் பொறிப்பிக்கப்பட்ட காரில் இறைச்சிக்காக ஆடுகளை கொண்டு சென்ற இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் வெலிபன்ன மற்றும் மதுரலிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கார் சந்தேகத்துக்கிடமான நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் போலீசாரால் சோதனை செய்யப்பட்டது. இதன்போது கால்கள் பின்புறம் கட்டப்பட்ட நிலையில் இறைச்சிக்காக கொண்டு செல்லப்பட்ட ஒரு ஆடு காரின் பின்புறத்தில் இருந்துள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் நீண்ட காலமாக இந்த காரை பயன்படுத்தி பதுரலிய மற்றும் அருகிலுள்ள பகுதிகளிலிருந்து இறைச்சிக்காக மாடுகள் மற்றும் ஆடுகளை சட்டவிரோதமாக கொண்டு சென்று வருவதாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மத்துகம நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி சீர்திருத்தம் என்ற பெயரில் மூவாயிரத்து நூறு பாடசாலைகள் மூடுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முயற்சிப்பதாக மக்கள் போராட்ட முன்னணியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் துமிந்த நாகமுவ குற்றம் சாட்டியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி படித்த தம்புத்தேகம பாடசாலையின் இதழ்கள் மூடப்பட உள்ளதாக தமது கட்சிக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலம் முழுவதும் இந்த நாட்டின் அரசாங்கங்கள் உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் தேவைகளுக்கு ஏற்ப இந்த நாட்டில் கல்வியை சீர்திருத்த தயாராகி வருவதை நாங்கள் அறிவோம். நாடாளுமன்றத்தில் தனது உரையில் அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் குறைந்த எண்ணிக்கையிலான பிள்ளைகளை கொண்ட பாடசாலைகள் குறித்து மிகுந்த உணர்ச்சியுடன் பேசினார். நூறிற்கும் குறைவான பிள்ளைகளை கொண்ட மூவாயிரத்து நூற்று நாற்பத்தோரு பாடசாலைகள் இருப்பதாக அவர் கூறினார். சில பாடசாலைகளை மூடவும் சில பாடசாலைகளை இணைக்கவும் தேவையான இடங்களில் புதிய பாடசாலைகளை நிறுவவும் அவர்கள் தயாராக உள்ளனர். முதல் பார்வையில் இந்த அறிக்கையின் ஆபத்தை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. கருணாசேன கொடிதுவுக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் அனுர திசாநாயக்கவின் உரையை போன்ற ஒரு உரையை நிகழ்த்தியிருக்கின்றார். இலங்கையில் மூவாயிரம் பாடசாலைகளை மூடுவதற்கான திட்டத்தை முதன் முதலில் கொண்டு வந்தவர்கள் அவர்கள்தான். அந்த நேரத்தில் மக்கள் விடுதலை முன்னணியும் அந்த திட்டத்திற்கு எதிராக போராடியது. அப்போது பாடசாலைகளை பாதுகாப்பதற்காக பாடசாலை பாதுகாப்பு இயக்கம் உருவாக்கப்பட்டது. அவர்கள் அனைவரும் இப்போது பாடசாலைகளை மூடுவதற்கான உலக வங்கியின் திட்டத்தை செயல்படுத்த தயாராகி வருகின்றார்கள் என்று துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள் மற்றும் புத்தளம், திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் முதல் கொழும்பு மற்றும் காலி வழியாக மாத்தறை வரையிலான கடற்கரையோர கடல் பகுதிகளில் மழை பெய்யக்கூடும். நாட்டை சுற்றியுள்ள கடல் பகுதிகளில் மேற்கிலிருந்து தென்மேற்கு நோக்கி காற்று வீசும் என்றும் காற்றின் வேகம் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும், கற்பிட்டி முதல் மன்னார், காங்கேசன்துறை மற்றும் திருகோணமலை முதல் வாகரை வரையிலும் உள்ள கடற்கரையோர கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும்.
மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும், கற்பிட்டியிலிருந்து மன்னார், காங்கேசந்துறை மற்றும் திருகோணமலை முதல் வாகரை வரையிலும் கடற்கரையோர கடல் பகுதிகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என்று வானிலை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு இரு நாட்டு தலைவர்களும் தயாராக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை தனது ட்ருத் சமூக தள பதிவில் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். தாய்லாந்து கம்போடியா இடையிலான போர் தீவிரமடைந்து வருகின்றது. இந்த போரில் இருதரப்பில் இதுவரை முப்பத்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பேர் இடம்பெயர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இவ்வாறான பதட்ட நிலையில் இருதரப்பினரும் உடனடி போர் நிறுத்தத்தையும் அமைதியையும் நாடுவதாகவும், அவர்கள் உடனடியாக போர் நிறுத்தத்தில் ஈடுபடாவிட்டால் அவர்களுடன் வர்த்தக ஒப்பந்தங்களில் ஈடுபடப் போவதில்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கம்போடியா பிரதமர் மற்றும் தாய்லாந்தின் தற்காலிக பிரதமருடனான தனது கலந்துரையாடலின் போது இருதரப்பினரும் போர் நிறுத்தத்திற்கான தீர்வுகளை தேடுவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தாய்லாந்து கம்போடியாவும் நீண்ட வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை கொண்ட இரு நாடுகள் என்றும், எனவே அவர்கள் பல ஆண்டுகளுக்கு ஒத்துழைப்புடன் செயற்படுவார்கள் என்றும் நம்புவதாக டொனால்ட் ட்ரம்ப் தனது பதிவில் சுட்டிக்காட்டினார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற இலங்கையின் முக்கியஸ்தர்களுக்கு சிக்கல், தொடரப்போகும் கைதுகள். அவலத்தின் உச்சம், செம்மணியில் மீட்கப்பட்ட சிறுமிகளின் சிறுவளையல் கால்சங்கிலிகள். திரைப்பட பாணியில் குற்ற செயலில் ஈடுபட்ட பெண் கைது. தேசபந்து தென்னக்கோன் பதவி நீக்கம், மஹிந்த தரப்பு கடும் எதிர்ப்பு. காரில் அனுரவின் புகைப்படத்தையொட்டிய நபர் செய்த மோசமான செயல். நூற்றுக்கணக்கான பாடசாலைகளை மூடுவதற்கு தயாராகும் அரசு. யாழ் உள்ளிட்ட சில பகுதிகளைச் சேர்ந்தவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயாராகுங்கள், இல்லாவிட்டால் தடை, எச்சரிக்கும் ட்ரம்ப்.
தொடர்வன விரிவான செய்திகள். இத்துடன் Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.